சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி சமேத பசுபதீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலும் அறந்தர் திருநாவுக்கரசு நாயனாருடைய குருவருளினாலும் நம்ம இறையருள் தேடி பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்றது என்னன்னா, இந்த மாதம் வருகின்ற மாதம் பங்குனி மாதம், சோபகிருது வருஷத்தினுடைய இறுதி மாதம். இந்த மாதத்தில் என்னென்னலாம் விசேஷ தினங்கள் நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாதம் தொடங்கி ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிருத்திகை. அந்த கிருத்திகை நன்னாளில் தான் அனைத்து முருகப்பெருமானுடைய திருக்கோயில்கள்லையும், முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் பெரிய சிவாலயங்கள்லையும் பங்குனி உத்திர பெருவிழாவுக்கான கொடியேற்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். உத்தரத்தன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரம்மோற்சவ விழாவுக்கும் கிருத்திகை நன்னாளில் தான் கொடியேற்றம் நடைபெறும். அதுலேயும் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது வெறும் முருகப்பெருமானுக்கு மட்டுமான நிகழ்ச்சி அல்ல, சிவபெருமானுக்கும் சேர்த்து நடைபெறக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் சைவத்துக்கு மட்டும் இல்லாமல் வைணவத்துக்கும் கூட இந்த பங்குனி உத்திரத்தில் தொடர்பு உண்டு. அது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல முருகப்பெருமானை பற்றி பார்ப்போம். முருகருக்கு வருஷங்களில் நடைபெறக்கூடிய விழாக்களில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த பங்குனி உத்திரம். பங்குனி உத்திர திருநாள் அப்படின்றது கிருத்திகை தொடங்கி அந்த 10 நாட்கள்லையும் காலை மாலைன்னு 2 வேளையும் சுவாமி புறப்பாடாவார். அதில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா வருவார். இதில் முக்கிய நிகழ்வா காவடி எடுத்தல் அப்படின்றது இந்த பங்குனி உத்திரத்தினுடைய முக்கிய ஒரு விசேஷம். காவடிகள் பலவிதம்: பால் காவடி, பன்னீர் காவடி, மச்சக்காவடி, இளநீர் காவடி, இன்னும் இப்படிப்பட்ட பல காவடிகளை பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு நேர்ந்துக்கிட்டு அதை தோளில் சுமந்து ஊர்வலமாக வந்து முருகப்பெருமானுக்கு அதிலிருந்து அந்த சொம்புகள்லேருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த நாட்டு சர்க்கரையாலையும் தேன், பால், பன்னீர் உள்ளிட்ட அந்த பொருட்களாலேயும் எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற நிகழ்வு அந்த உத்தரத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற அந்த நன்னாளும் அதே பங்குனி உத்திர பெருவிழா தான். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு இது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் இதில் ஒரு நிகழ்ச்சி உண்டு. என்ன காரணம்னா, எல்லா சிவாலயங்கள்லையும் சேர்த்து அந்த பங்குனி உத்திர திருவிழா 10 நாள் நடக்கும். சிவபெருமான் எப்படி முருகப்பெருமான் அந்த 10 நாள் 10 வாகனங்களில் புறப்பாடாவாரோ அது மாதிரி சிவபெருமானும் 10 நாள் அந்த 10 வாகனங்களில் புறப்பாடாவார். இதில் அந்த 10வது நாளாக்கக்கூடிய அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். என்ன காரணம் என்னன்னா, அந்த தக்ஷன் யாகம் நிறைவு பெற்ற பிறகு அம்பாள் போய் அந்த அக்னியில இறங்கி உயிர் விட்ட பிறகு மீண்டும் பார்வதி தேவி பூமியில ஒரு பெண்ணா பிறந்து சிவபெருமானை மீண்டும் வந்து அடைந்து திருக்கல்யாணம், அதாவது சுவாமியோட கல்யாணம் நடந்து அந்த திருமண கோலத்துல காட்சி கொடுத்த நாள் எந்த நாள்னு பார்த்தோம்னா அந்த பங்குனி உத்திர திருநாள் தான். அதனாலதான் அன்னைக்கு சிவபெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுது. அது மட்டும் இல்லாம வைணவத்துக்கும் இதுக்கும் கூட ஒரு தொடர்பு உண்டுன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன காரணம் அப்படின்னா, சீதாதேவிக்கும் ஸ்ரீராமருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாள் இதே பங்குனி உத்திரம் தான். அதாவது ராமர் போய் சுயம்பரத்துல பங்கு பெற்று சீதையை, அதாவது அந்த காண்டிபம்னு சொல்லக்கூடிய அந்த வில்ல உடைச்சி சீதையை கரம் பற்றின நாளும் அதே பங்குனி உத்திர திருநாள் தான். அதனால தான் எல்லா ராமர் கோயில்கள்லையும் கூட அந்த பங்குனி உத்திரம்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உத்தர தினத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பார்வதி தேவியை சிவபெருமானோட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த தியான கோலத்தில் இருந்த சிவபெருமானை எழுப்பினாருன்னு ஒருத்தர் பற்றி சொல்லுவாங்க. அவர் யாருன்னா மன்மதன் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களை சொல்லக்கூடிய, நம்ம ஊர்களெல்லாம் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாதேவன். அந்த சிவபெருமானும் பார்வதியும் ஒன்றா சேரணுன்றதுக்காக தன்னுடைய காம அம்புகளை தட்சிணாமூர்த்தியா தியான கோலத்தில் இருந்த சிவபெருமான் மேலே விட்டு அவரை எழுப்பி மீண்டும் அம்பிகையோடு அவரை சேர வச்ச நாள் அந்த நாள். இதுல இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, அந்த மன்மதனும் சிவபெருமானுடைய அவர் தியானத்திலிருந்து களைஞ்சு எந்திரிக்கும் போது சாதாரணமாக இருக்கக்கூடிய அவருடைய கண்களை திறக்காம மூணாவதாக இருக்கக்கூடிய அக்னி நேத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது கண்ணை திறந்து அந்த காமன் அந்த எரிஞ்சு சாம்பலா போன அதே நாளும் அந்த பங்குனி உத்திரம் தான். இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் கொண்ட அந்த பங்குனி உத்திர திருநாளில் நாம் என்ன பண்ணணும், எப்படி விரதங்கள் இருக்கணும், அந்த விரதத்தை இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு சாதாரணமாக காலையில் எப்போதும் போல எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு ஒரு சிவாலயமோ ஒரு சுப்பிரமணியரையோ போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும். பல ஊர்களில் இன்னைக்கு காவடி எடுக்கிறது, அலகு போடுறது, இந்த மாதிரியான விசேஷங்கள் அன்னைக்கு நடக்குது. தங்களால் முடியுன்றவங்க அந்த காவடி எடுக்கிறது, அலகு போடுதல் போல நின்று நேர்ந்துக்கிட்டவங்க அதெல்லாம் செய்யலாம். அது தவிர்த்து மீதி இருக்கக்கூடியவர்கள் அந்த கோவிலில் போயிட்டு அன்னைக்கு சுவாமிக்காக அபிஷேகத்துக்கு பொருளோ, பூஜைக்குள்ளான ஏதோ மலரோ, இந்த மாதிரி பூக்களோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். கொடுத்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு பல விதமாக அன்னதானம் செய்வாங்க. நம்மளால் முடிஞ்சது யாருக்கோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அன்னதானங்கள் வாங்கி கொடுங்க. மாலை நேரத்தில் சிவாலயங்கள்ல அன்னைக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அந்த திருக்கல்யாணத்தில் போய் பங்கு பெற்று அந்த கல்யாணத்தை கண்களால் தரிசனம் பண்ணுங்க. சிவாலயங்களில் சிவனுக்கும் பார்வதிக்கும், அதாவது சோமாஸ்கந்த மூர்த்தமாக இருக்கக்கூடிய சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். முருகப்பெருமானுடைய கோயில்களில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அந்த கல்யாணங்களில் போய் தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆகியும் எந்தவித தோஷங்களும் இல்லாமல் நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி சிவபெருமானுடைய கல்யாணமோ முருகப்பெருமானுடைய கல்யாணத்திலேயோ போய் கலந்துக்கிட்டு அன்னைக்கு சுவாமிக்கு தேவையான வஸ்திரமோ மாற்று மாலையோ அப்படி இல்லைன்னா அந்த மாங்கல்யத்துக்கு உண்டான பொருளோ ஏதோ, அது இல்லாமல் சீர்வரிசைக்கு உண்டான தட்டுக்குள்ள பழமோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து அடுத்த வருஷம் முருகப்பெருமானே சிவபெருமானே நானும் உங்களை போல தம்பதியாக வந்து இந்த விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டா அடுத்த வருஷம் கண்டிப்பாக அது நடந்துடும். ஏன்னா வருஷந்தோறும் நானும் பல சிவாலயங்கள்ல பல முருகர் கோயில்களில் நானும் போய் திருக்கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அங்கேயும் இது போல வேண்டுதலை வைக்க சொல்கிறேன். அவர்களும் வேண்டுதல் முடிஞ்சு அடுத்த வருஷம் எங்கிட்டயே கூப்பிட்டு சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்னீங்க, சொன்னபடியே நடந்துடுச்சு, இந்த வருஷம் நாங்கள் என்ன வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டே கேட்குறாங்க. அதனால நீங்களும் அந்த விழாவில் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய திருவருட்கருணையினால அதிசீக்கிரமாக தம்பதிகள் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணமாகி பல காலங்களாக குழந்தை இல்லாதவங்களும் அந்த விழாக்களில் கலந்துக்கலாம். அப்போ சிவபெருமானுக்கும் இல்லை முருகப்பெருமானுக்கும் அந்த கல்யாணம் திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே பாலும் பழமும் தருவாங்க. அந்த தரக்கூடிய அந்த நைவேத்திய பால் பழத்தை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அடுத்த ஆண்டு கண்டிப்பாக கையில் குழந்தை இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் போய் திருக்கல்யாணத்தில் கலந்துக்குங்க. அந்த சுவாமி கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதங்களை எல்லாம் வாங்கிக்குங்க. பாத காணிக்கைன்னு சொல்லக்கூடிய பெருமானுக்கு, ஏன்னா இறைவனையோ குழந்தையோ பார்க்கும்போது வெறுங்கையோட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏதோ ஒரு பொருளோ பழமோ இல்லை பாத காணிக்கையாகவோ ஏதோ ஒன்று சுவாமிக்கு செலுத்திட்டு பிரசாதங்களை வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் எப்படி அட்சதை எப்படி சிவபெருமானுக்கு, அதாவது நம்மளுடைய கல்யாணங்களுக்கெல்லாம் பெரியவங்க அட்சதை போடுவாங்க. ஆனால் இறைவனுடைய கல்யாணத்துக்கு நம்மளும் அட்சதை போடுற அளவுக்கு பெரிய ஆட்கள் கிடையாது. அதனால அந்த இறைவனுடைய பாதத்தில் தொட்ட அந்த அக்ஷதையை நம்ம எல்லாருக்கும் வாழ்த்தி அந்த சிவாச்சாரியாரோ பட்டாச்சாரியாரோ அதை போடுவாங்க. அப்போ போய் தலை குனிந்து என் பெருமானே வாழ்த்துறார் அப்படின்னு சொல்லி நீங்களும் மனசால நினச்சிக்கிட்டு அந்த அட்சதையை தலையில் வாங்கிக்கிங்க. இதுபோல செய்யும்போது நம்ம செய்த எல்லா தீவினைகளுக்கும் ஒரு விமோச்சனம் கிடைச்சி ஒரு நல்ல எதிர்காலமும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையுன்றது கண்டிப்பான நிதர்சனமான உண்மை. அதனால பங்குனி மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள்ல எல்லாம் இறைவனை போய் தரிசனம் செய்து கண்டிப்பா எல்லாரும் எல்லா நலனையும் பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். சிவாய நம. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு அடுத்த காணொலியில பார்க்கலாம்.